பெண் போலீஸ் உத்தியோகத்தரை தாக்கிய சக போலீஸ் அதிகாரி கைது. பாகிஸ்தானில் இருந்து மீண்டும் பெரிய வெங்காயம் இறக்குமதிக்கு நடவடிக்கை. மாணவியை வீட்டுக்கு அழைத்த பிரபல பாடசாலை ஆசிரியர் கைது. சிறுமிக்கு ஏற்பட்ட காய்ச்சல் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழப்பு. மக்களே அவதானம், வெப்பநிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இளம் தாயின் கொடூர செயல், விசாரணையில் அதிர்ச்சி தகவல். வவுனியாவில் திடீர் சோதனை நடவடிக்கை, அபாயகரமான பொருட்களுடன் இரு இளைஞர்கள் கைது. பெண் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கிய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் முல்லேரியா போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பணியாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் முல்லேரியா பிரதேசத்தில் அழகு கலை நிலையம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். அதற்காக அவர் தனது காதலியான போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் கடமையாற்றும் பெண் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரிடம் இருந்து ஒரு தொகை பணத்தையும் கடனாக பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கடன் தொகையை மீள செலுத்தல் தொடர்பில் அழகு கலை நிலையத்தில் வைத்து இருவருக்கும் ஏற்பட்ட வாய் தர்க்கத்தின் பின் போலீஸ் உத்தியோகத்தர் தன் காதலியான பெண் போலீஸ் உத்தியோகத்தரை கடுமையாக தாக்கியுள்ளார். சம்பவம் தொடர்பில் முல்லேரியா போலீசில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் பிரகாரம் தாக்குதல் நடத்திய குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீஸ் உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பணியில் இருந்தும் இடைநிறுத்தப்பட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் முல்லேரியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பாகிஸ்தானில் இருந்து பெரிய வெங்காயத்தை இறக்குமதி செய்ய இலங்கை மீண்டும் நடவடிக்கை எடுத்துள்ளது. இலங்கையில் பெரிய வெங்காயத்திற்கு பெரும் தட்டுப்பாடு நிலவி வரும் சூழலில் அண்மையில் எகிப்தில் இருந்து பெரிய வெங்காயத்தை இறக்குமதி செய்வது தொடர்பில் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார். இந்நிலையில் பாகிஸ்தானில் வெங்காயம் ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்ட தடை நீடிக்கப்பட்டதை அடுத்து பாகிஸ்தானில் இருந்து பெரிய வெங்காயத்தை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சங்கத்தின் இறக்குமதியாளர்கள் தெரிவித்தனர். அதன்படி பாகிஸ்தானில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயம் அடுத்த வாரத்தில் சந்தையில் விற்பனைக்கு வரவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹட்டன் ஹினிகத்தென போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிரதான பாடசாலை ஒன்றின் ஆசிரியர் ஒருவர் நேற்று ஹினிகத்தென போலீசாரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த பாடசாலையில் 11ஆம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவியை அவரது வீட்டுக்கு அழைத்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர் தற்போது பணிபுரியும் பாடசாலைக்கு வருவதற்கு முன்னர் இந்த மாணவி கல்வி பயிலும் பாடசாலையில் பல வருடங்கள் பணியாற்றியதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலதிக வகுப்பு முடிவடைவதற்கு தாமதமானதால் தான் ஆசிரியரின் வீட்டிற்கு சென்றதாகவும் தான் அங்கு சென்றபோது ஆசிரியர் தன்னுடன் தவறாக நடந்து கொள்ளவில்லை எனவும் பாடசாலை மாணவி போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். பாடசாலை மாணவி மருத்துவ பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட ஆசிரியரை ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
காய்ச்சல் மற்றும் சத்தி காரணமாக சிகிச்சை பெறுவதற்காக வைத்தியசாலைக்கு சென்று கொண்டிருந்த சிறுமியொருவர் செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் ஆவரங்கால் கிழக்கைச் சேர்ந்த ஜெயச்சந்திரன் சஸ்மிதா என்ற 5 வயதான சிறுமியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, சில தினங்களுக்கு முன்னர் குறித்த சிறுமி உடல் இயலாமை காரணமாக அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலைக்கு சென்று வீடு திரும்பியுள்ளார். இந்நிலையில் நேற்று உடல்நிலை மோசமாகவே பெற்றோர் சிறுமியை அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலைக்கு மீண்டும் கொண்டு சென்ற போதே சிறுமி உயிரிழந்தார். உயிரிழந்த சிறுமியின் சடலம் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் பிரேத பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனைக்கு பின்னரே உயிரிழப்புக்கான காரணம் தெரிய வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இன்றைய வானிலை அறிக்கை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய நாடளாவிய ரீதியில் பல பகுதிகளில் இன்று வெப்பநிலையில் அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு வெப்பம் அதிகரிக்கக்கூடும். இதேவேளை மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் சில இடங்களில் மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு வெப்பம் அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதிய அளவு நீர் அருந்துதல், முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுத்தல், வெட்ட வெளியில் நடமாடுவதை கட்டுப்படுத்தல் போன்ற சுகாதார ஆலோசனைகளை பின்பற்றுமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தென்னிலங்கையில் இளம் தாயொருவர் கொடூர செயற்பாடு காரணமாக கைது செய்யப்பட்டுள்ளார். ஹாலி மகாபாகே பிரதேசத்தில் 9 மாத குழந்தையை காணவில்லை என தந்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் வசித்த வீட்டின் அருகே உள்ள கிணற்றில் குழந்தையின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. மேலதிக விசாரணையின் போது குழந்தையை கிணற்றில் வீசி தாயை கொன்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதற்கமைய கொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் குழந்தையின் தாயார் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா ஓமந்தை பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியா தலைமையக போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து ஏனையின் வீதி ஓமந்தை பகுதியில் இளைஞனை வழிமறித்து போலீசார் சோதனை செய்தனர். இதன்போது குறித்த இளைஞனிடம் 6 கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் மீட்கப்பட்டது. இதனையடுத்து மதவு வைத்த குளம் பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் 70 போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா கலந்த மாவா பாக்குடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பூந்தோட்டம் பகுதியில் வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் திடீர் சோதனை முன்னெடுக்கப்பட்ட போது அந்த பகுதியில் உள்ள சிறிய கடை ஒன்றில் வைத்து போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா கலந்த மாவா விற்பனை செய்யப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டது.